மூணாவது விஷயம் கியாமு ரமலான், நின்று வணங்குதல். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண மாதங்கள்ல, ரமலான்ல இல்ல, சாதாரண மாசங்கள்ல சையதா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹத்தா தவர்ரத் கதமா, ரசூலுல்லாஹ்வுடைய கால்கள் வீங்கி இருக்கும். ரமலான் அல்லாத மாசத்திலேயே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கால் வீங்க வீங்க தொழுவாங்கன்னு சொன்னா ரமலான் சிந்திக்கிற இடம் இங்கதான். கேட்கப்படுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, எப்படிப்பட்ட நபி ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ், லியக்ஃபிர லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக் வ மா தஅக்கர். செஞ்ச பாவம் ஏதும் இல்ல. அவங்க பிறந்ததுல இருந்து கடைசி வரையில் அவங்களுக்கு பாவமே எழுதப்படல. முன்னாலேயும் பாவம் இல்ல, பின்னாலேயும் பாவம் இல்ல. அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டான். இப்படிப்பட்ட நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் எங்களுக்கு வழிகாட்டியாக அனுப்பப்பட்டவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க? கால் வீங்கும் அளவுக்கு தொழுதிக்கிறாங்க. கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அஃபலா அகூனு அப்தன் ஷகூரா. என்ன படைச்ச வல்ல ரஹ்மானுக்கு, அந்த கண்ணியமான அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருக்க கூடாதா? நன்றிக்கு ஒரு அளவு வேணாம். நாங்கள் என்ன சொல்லுவோம் இல்லையா? நன்றிக்கு ஒரு அளவு வைக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான். ஏ என்ன காரணம்? ரஹ்மத்துல் ஆலமீன், அகிலத்துக்கு ரஹ்மத்தை அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்தது எதை தெரியுமா? ஏண்ட உம்மத்துக்கு நான் அனுப்பப்பட்டது தஅவத்தை நிறைவு செய்யறதுக்காக வேண்டி. அந்த தஅவத்துல ஒரு ஓட்டையை கூட நான் விடக்கூடாது, எல்லா இடத்தையும் நிரப்பணும். அல்லாஹ் நாளை மறுமையில என்ன குத்தம் பிடிச்சிருவானோன்னு பயந்தாங்க. இது யாரு? பாவமே செய்யாத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி இருக்கிற நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுவாங்க? கால் வீங்கும் வரையில தொழுவாங்க. ரமலான் வந்தால் எப்படி தொழுவாங்க? முன்மாதிரி எப்படி? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஹபீபுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை என்ன செய்றாங்க? இரவு நேரத்துல பள்ளிக்கு போறாங்க. பள்ளிக்கு போறாங்க. அப்ப முதலாவது நாள் பள்ளிக்கு போறாங்க, தொழுதுட்டு வர்றாங்க. ரெண்டாவது நாளும் போறாங்க, தொழுறாங்க, திரும்ப வீட்டுக்கு வர்றாங்க. மூணாவது நாளும் போறாங்க, போயிட்டு வந்துட்டாங்க. மூணாவது நாள் போ போனாங்க, திருப்பி வந்தாங்க வீட்டுக்கு. நாலாவது நாள் என்ன செய்யல? வீட்டுக்கு போகல, திருப்பி பள்ளிக்கு போகல. நாலாவது நாள் பள்ளிக்கு போகல. செய்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், மூணு நாளா நீங்க பள்ளியில போய் தொழுதீங்க, ஏன் நாலாவது நாள் போகல? நாலாவது நாள் ஏன் போகல? என்ன காரணம்? மக்கள் அதிகமாகிட்டாங்க. நான் தொழக்கூடிய இந்த தொழுகை ஏண்ட உம்மத்துக்கு கடமையாக்கப்பட்டுருமோன்னு நான் பயப்படுறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க, ஆனா என்ன செய்யல, சஹாபாக்கள் தொழுததை தடுக்கல. நீங்க தொழுங்க, தாராளமாக தொழுங்க. ஆனா நான் என்ன செய்யறேன், நான் பயப்படுறேன். ஏன், என்ன காரணம்? உங்களுக்கு இந்த தொழுகை கஷ்டமாயிட்டா, அதாவது ஃபர்லாகிட்டா, அதைத்தான் நான் பயப்படுறேன், அதனால நான் வீட்டுல தொழுதுக்கிறேன்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டுல தொழுதாங்க. அப்ப ரமலானுடைய மாசத்துல நாங்க எந்த அளவுக்கு தொழணும்? இரவு தொழுகை எப்படி? ஒரு கேள்வி, இரவு தொழுகை எப்படி தொழணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க. கேட்கப்பட்ட நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஸலாத்துல் லைல் மஸ்னா மஸ்னா, இரவு தொழுகை ரெண்டு ரெண்டாக தொழுங்க. இரவு தொழுகை ரெண்டு ரெண்டா தொழுங்க. எத்தனை எங்களால தொழ முடியும்? ஒரு ஆயிரம் ரக்கா தொழ முடியுமா? ஒரு ஆயிரம் அல்லது நூறு இல்ல ஐநூறு, முடியுமான அளவு தொழலாம். அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு குத்தமும் இல்லை. ஆனா என்ன செய்யக்கூடாது? சொபகு இல்லாம தூங்கிருவேன்னு பயந்தால் வித்திர தொழுவிட்டு ஓரமாயி ஒதுங்கி தூங்கிடணும். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க நாற்பது ரக்கா தொழுங்க, ஐம்பது ரக்கா தொழுங்க, அறுபது ரக்கா தொழுங்க, இதுல எந்த ஒரு கன்ஃபியூஸும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சொபகு தொழாம தூங்குறத நீங்க பயந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க, வித்திர தொழுவிட்டு ஓரமாயிட்டா சரி. எந்த அளவு முடியுமோ அந்த அளவு தொழலாம், பிரச்சனை இல்லை. சோம்பேறி ஆயினா என்ன செய்ய வேண்டியதான்? நாலு ரக்கா தொழுதானா, பன்னெண்டா தொழுதிக்கிறேன், பதினாறா தொழுதிக்கிறேன், பதினெட்டா தொழுதிக்கிறேன், போக வேண்டியதான், பிரச்சனை இல்லை. எத்தனை தொழுதாலும் சரி. அப்ப என்ன செய்யணும்? எங்களால முடிஞ்ச அளவுக்கு மனிஸ்தஃபா மின்கும் ஐயன்ஃபஅ அஹாஹு ஃபல்யஃஅல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களால முடிஞ்சால் உங்களோட சகோதரனுக்கு நன்மை செய்யக்கூடியவங்களா இருங்க, பிரியோசனமான கூட்டாளியாக இருங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை விட என்ன செஞ்சிடக்கூடாது? மன்னாஇல் லில் கைரி முஅ்ததின் அதீம். அல்லாஹ் ஒருத்தனை பார்த்து என்ன சொல்றான்? நன்மையை தடுக்கக்கூடியவன் வலீத் இப்னு முகைரா. வலீத் இப்னு முகைராவை அல்லாஹ் என்ன செய்றான்? அந்த இடத்துல மென்ஷன் பண்றான். அவன் எப்படிப்பட்டவன்? அவன் பாவி, வரம்பு மீறக்கூடியவன். எங்களால முடியுமான அளவுக்கு தொழுறாங்களா, அல்ஹம்துலில்லாஹ், உனக்கு என்ன ஹெல்ப் அப்ப பண்ணணும் நானு, சரி பண்ணிருங்க. அதை விட என்ன செய்ய வேணாம், யாழை தனி குந்து துராபான்னு நாங்க செல்ற அளவுக்கு எங்களை நாங்க ஆக்கிடக்கூடாது. கடைசியா நரகத்துல பேத்துட்டு யா அல்லாஹ் என் மீது ஏற்பட்ட கை சேதமேன்னு கத்தி அங்க புண்ணியம் இல்லை, இங்க கத்த முன்னால யோசிக்கணும். இன்ஷா அல்லாஹ்.